நம்ம விஜயும் இப்ப மாறுவாரு, அப்ப மாறுவாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து மனசுடைஞ்சு போயிட்டாங்க. ஏன்னா விஜய் கேட்கிற ஒவ்வொரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா மல்லியோட மனசுக்குள்ள ஆழமா வந்து பார்த்தீங்கன்னா பதிய ஆரம்பிச்சிடுது. நீ எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்து என்னோட உயிரை வாங்கிட்டு இருக்க? அது மட்டும் இல்லாம நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு நினைச்சியா? வேற வழி இல்லாம கட்டாயத்தின் பேர்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணேன் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம மல்லியோட மனசை கஷ்டப்படுத்துறது மட்டும் இல்லாம, நீ என்னதான் இங்க என்னதான் நடந்தாலும் சரி, நீ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே எனக்கு உண்மையான பொண்டாட்டி ஆக முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விஜய் வந்து சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம மல்லி இருந்துட்டு சரி ஓகே, நம்ம வெண்பாவுக்காக மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அமைதியா வந்து பார்த்தீங்கன்னா இருந்துடலாம் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அடுத்தடுத்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நடக்கிறத பார்க்கும்போது நம்ம மல்லி எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உயிரோடு இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தவறான முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சாங்க. அதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரி தான். நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தற்கொலைக்கு தூண்டுறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு இப்பெல்லாம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்கவே இல்லை. ஆரம்பத்தில் நம்ம மல்லியை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே நல்லா பிடிக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே மறக்க வச்சு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி மேலே வெறுப்பேற வச்சது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா தான். இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ நம்ம விஜய்க்கு தெரிய வருதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சிதா, அதாவது ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரி ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு இப்போ பயங்கரமான பிளானை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா எது பண்ணாலுமே ஏற்கனவே நம்ம விஜய் இருந்துட்டு பயங்கர கோவத்துலையும் ஆத்திரத்துலையும் தான் பேசுவாங்க. அதாவது நல்லதே செஞ்சால் கூட காஃபி போட்டு வந்து கொடுத்தா தப்பு, அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு கொடுத்தா தப்பு, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பு தப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ கடைசியாக ஒரு விஷயம் நடக்குது. இந்த ராஜேஸ்வரியும் அந்த ரஞ்சிதா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அரங்கேற்றுறாங்க. அதை பார்த்த உடனே அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமாக விஜய் வந்து பேச ஆரம்பிச்சுறாங்க. நீ எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே என்னதான் மனுஷன்னு சொல்லிட்டு வந்து தெரியல, நான் இவ்வளோ கேள்வி கேட்கறதுக்கு இந்நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீ வந்து நாண்டு செத்துருக்கலாம் அப்படி இப்படின்ற மாதிரி என்னென்னமோ வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அப்படி என்னாச்சு, எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியை இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கேட்டுட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ஏற்கனவே வந்து மல்லி எங்கே இருக்கட்டும்னு சொல்லிட்டு வந்து நினைச்சது எதுக்காக, வெண்பாவுக்காக தான். ஆனால் இந்த ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்துட்டு வெண்பாவுக்கு ஒரு ஆபத்தை வந்து பார்த்தீங்கன்னா விளைவிச்சுட்டு அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா மல்லி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளேம் பண்ண ஆரம்பிச்சாங்க. கடைசியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இப்போ நம்ம மல்லியை இப்படியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் கேட்டதுக்கு அப்புறமா இதுக்கப்புறம் நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் உயிரோடு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறதும் ஒரு வகையில் நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஏன்னா நம்ம மல்லியோட அருமை இப்போ புரியல. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா சூசைட் அட்டம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் போய் உயிருக்கு போராடி இருக்கிற நிலைமையில நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மல்லியை வந்து புரிஞ்சுக்குவாங்க. இதுக்கப்புறம் மல்லிகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எதையும் பேசக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து நினச்சி இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.